Welcome to Mani cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி வந்தாச்சு. அதனால் நம்ம வந்துட்டு இப்போ நட்ஸ் வச்சு கொஞ்சம் பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எடுத்துருக்கேங்க. இது வீட்டில் ரெடி பண்ண பச்சரிசி மாவு தான். அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இந்த மாவில் இப்போ நம்ம வந்து வெது வெதுப்பான சுட தண்ணி போட்டு தாங்க இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், சுட தண்ணி வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து நம்ம கிளறுக்குள்ளேயே நம்மளுக்கு கொஞ்சம் வெந்து வந்திருக்கும், நல்லாவும் சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். மாவு வந்து இங்கே பாருங்கள் பிசைஞ்சாச்சு. அது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டாங்க. கொஞ்சம் மாவு சூடாக இருக்குது. கொஞ்சம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா அது மாவு கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் மாவு அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் மாவு ஊறிடுச்சிங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மாவு நல்லாவே நம்மளுக்கு ஆறி வந்துருச்சுங்க. சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் ஆயில் சேர்க்குறேங்க நான். சேர்த்து நம்ம வந்து நல்லா ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. மாவு இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம உள்ளே வைக்கிற தீனி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கிட்டு பேன் சூடு ஏறினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் நட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து வறுத்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. அது வந்து லைட்டாக சூடு காமிச்சா மட்டும் போதுங்க. பேன்லேயே சேர்த்துக்கிறேங்க. நெய் கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு லைட்டாக சூடு ஏறினா மட்டும் போதும். நீங்கள் வந்து வறுக்காமல் இருந்ததுன்னா நல்லா நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்க்கலாம். எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்புலேயே நம்ம வந்து அரை கப்பு அளவுக்கு தேங்காய் திருவல் எடுத்துக்கலாங்க. எடுத்து சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கை விடாமல் கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க.
ஏலக்காய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி வந்து நீங்கள் எப்படி நம்ம மிக்சியில் அரைக்கணும்னா நம்ம வந்து கொஞ்சம் ஜீனி சேர்த்து சர்க்கரை சேர்த்து நம்ம அரைக்கக்குள்ள நமக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக மாறுது பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க கைவிடாமல். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் கலர் மாறுது பாருங்கள், பொன்னிறமாக மாறட்டும். நான் வந்துட்டு இன்றைக்கி என்ன நட்ஸ் இதில் போட்டிருக்கேன்னா முந்திரி பருப்பு மட்டும்தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற நட்ஸை நீங்கள் கலந்துக்கோங்க. தேங்காய் திருவல் நல்லா வதங்கிருச்சிங்க. தேங்காய் திருவல் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு அதே கப்பில் அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் கலந்துக்கலாங்க. மூணுத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் மறுபடியும். இதில் நம்ம வந்து கொஞ்சம் நட்ஸ்லாம் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த கொழுக்கட்டை. நீங்கள் வந்துட்டு பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கக்குள்ள சாப்பிடாத பிள்ளைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா மெல்ட் ஆகி வரட்டுங்க. சர்க்கரை நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆகி நல்லா உருகி வருது பாருங்கள். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணுறங்க. ஒரு 10 நிமிஷம் ஆறட்டுங்க. நம்மளுக்கு உள்ளே வைக்கிற தீனி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஆறியும் வந்துருச்சு. அடுத்தது மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் வாங்க. மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் வந்து மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு கையை வந்து கொஞ்சம் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு நம்ம அப்படி உருட்டுனா கூட நம்மளுக்கு மாவு வந்து கையில் ஒட்டாமல் நம்மளுக்கு கரெக்டான எந்தெந்த ஷேப்பில் நம்ம செய்யணுமோ அந்த அளவுக்கு பாருங்கள் அழகாக வரும். நம்மளுக்கு வீரலும் விடாது. நம்ம கரெக்டாக கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட்டை விரல் வந்து உள்பக்கமாக இப்படி அழுத்தி அழுத்தி நம்ம கொஞ்சம் இருந்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வந்துடும். இது உள்ளார இப்போ நம்ம தீனி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். தீனி வச்சாச்சு பாருங்கள். இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு அச்சு பயன்படுத்தலை, கையாலே தான் செஞ்சுருக்கேன். நம்மளுக்கு எந்தெந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இட்லி தட்டில் வந்து வாழை இலை போட்டு ரெடி பண்ணியிருக்கேங்க. வாழை இலை டேஸ்ட் வந்து இதில் படக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், வாழை இலையில் செய்கிற கொழுக்கட்டை மாதிரி. அதனால் நான் வாழை இலை பயன்படுத்தியிருக்கேன். உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா நீங்கள் காட்டன் கிளாத்து கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா மாவுமே ரெடி பண்ணி அழகாக எடுத்தாச்சுங்க. உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு அச்சில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கையாலேயே ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி கொஞ்சம் சூடு ஏறட்டுங்க. தண்ணி சூடு ஏறிடுச்சுங்க. நம்ம ரெடி பண்ணதை வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்து வரட்டுங்க. நல்லா ஆவி வெந்து வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. நீங்கள் வந்து எப்படிக்கா வீடியோ போடுறீங்க பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு, 2 பிள்ளைங்கள அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இங்கே நான் இருக்கிற இடத்துலையே கேட்டிருக்காங்க. தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் 8:30 மணிக்கெலாம் நான் வந்து சமைச்சு முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் சின்ன தம்பிக்கு காலைல டிஃபன் ரெடி பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு குளிக்க வச்சு தூங்க வச்சுருவாங்க. இப்போ மணி கரெக்டாக மணி 11ங்க காலையில். தம்பி எந்திரிச்சதுக்குள்ளே நான் ஒரு வீடியோ வந்து எடுத்து வச்சுப்பேங்க. எந்த ரெசிபி போகிறோன்னு நம்ம முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு நான் எடுத்துப்பேன். நான் எடிட் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா நைட்டு 9 மணிக்கு மேலே 2 தம்பிங்களும் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணுவாங்க. அப்படி தான் நான் ஒரு ஒரு வீடியோவும் எடுத்து போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன தம்பிக்கு லஞ்சு கொடுத்து அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சாதம், சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க, நம்ம தோட்டத்து கீரை, வாழைக்காய் பொரியல், வீட்டில் போட்ட வத்தலுங்க. இவ்வளவு தாங்க லஞ்சு. ஹஸ்பண்டும் கூட இல்லைங்க. ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபரில் வந்து சென்னையில் இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுடைய ஞாபகம் வந்து நம்மளுக்கு அடிக்கடி வரக்கூடாதுன்றக்காக தாங்க நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்து, சரி நமக்கு தெரிஞ்ச குக்கிங் வீடியோஸ் போடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தாங்க போடவே ஆரம்பித்தேன். இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலுங்க. நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு அரியலூர் போலீஸ் குவார்ட்டர்ஸில் தாங்க இருக்கேன். தனியாக தான் இருக்கேன். வந்து வந்து போவாங்க, ஹஸ்பண்ட் வந்து வந்து போவாங்க. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து 5 மாதம் ஆகுதுங்க. கரெக்டாக அவங்க ட்ரான்ஸ்ஃபரில் போய் 5 மாதம் ஆகுதுங்க. எப்படியும் இந்த மந்த் லாஸ்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் போட்டுருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா நான் இன்னும் நிறையாவே லாங் வீடியோ போடுறேங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்க. நம்மளுடைய விநாயகருக்கு அழகாக நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளார எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கொடுத்து நீங்களும் என்ஜாய் பண்ணி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.